அண்மை செய்தி, அரக்கோணம் வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்து பிற்பகலில் தொடங்கும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற்பகல் 3:15 மணிக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கும் எனவும் அரக்கோணம் வழித்தடத்தில் பிற்பகல் 3:15 மணிக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ரயில் சேவைகளை விரைவில் தொடங்க போர்க்கால அடிப்படையில் அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற்பகல் 3:15 மணிக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அரக்கோணம் வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்து பிற்பகலில் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள அறிக்கையில என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கு?
வணக்கம். விபத்துக்குள்ளான பகுதிகளில், இந்த திருவள்ளூர் ரயில் விபத்துக்குள்ளான பகுதியில தற்பொழுது தென்னக ரயில்வே தெற்கு மேலாளர் ஆர் என் சிங் ஆய்வு செய்தார். ஆய்வு செய்து அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கும் பொழுது 3:30 மணிக்கு ரயில் சேவை தொடங்கும், அதாவது ஒரு வழித்தடத்துல ரயில் சேவை தொடங்கும் என்றும் அதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தற்பொழுது தகவல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்றைய தினம் இந்த வழித்தடம் திருவள்ளூர் அரக்கோணம் இந்த வழித்தடத்துல 8 ரயில்கள் சேவை என்பது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. காலையில கிளம்பக்கூடிய அந்த அனைத்து ரயில் சேவைகளும் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த 3:30 மணிக்கு மேல் ஒரு வழித்தடத்துல ரயில் சேவை தொடங்கும் என்று தற்பொழுது அவர் தகவல் தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மீட்பு பணி நடைபெற்ற பிறகு நாளை இருக்கக்கூடிய அந்த 2 வழக்கம் ரயில் சேவை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக 3:20 மணிக்கு Thiruvananthapuram central super fast express தான் தினம்தோறும் சென்னை சென்ட்ரலில் இருந்து இந்த வழியாக புறப்படும். அந்த ரயில் வருமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த ரயில் தொடர்பான ரத்து தொடர்பான எந்த அறிவிப்பையும் தென்னக ரயில்வே வெளியிடவில்லை. அதனைத் தொடர்ந்து லால்பாக் அதிவிரைவு வண்டி அதுவும் சென்ட்ரலில் இருந்து கிளம்பும். அதே போல Mangaluru central super fast express இதுவும் இந்த வழித்தடத்துல அடுத்தடுத்த வரக்கூடிய மணி நேரங்கள்ல ரயில் தண்டவாளம் சீரமைக்கப்பட்டு இயக்கப்படும் என்று இப்பொழுது தெற்கு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் முழுமையாக தீக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு 100% தீ அணைக்கப்பட்டிருக்கிறது. புகை மட்டும் வந்து இருக்கிறது. அணைக்கக்கூடிய தீயணைப்பு வீரர்களும் தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் தொடர்ந்து அந்த பணியில சவாலான பணியில ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஏன் சவாலான பணி என்றால் வெயிலுடைய கோர தாண்டவம் என்பது அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு வெப்பம் இந்த பகுதியில பதிவாகக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் சார்பில் வட உள் தமிழ்நாட்டுல வெயிலுடைய தாக்கம் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் இந்த பகுதியில வெயிலுடைய தாக்கம் என்பது அதிகரித்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தண்டவாளங்கள்ல மதிய நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் எப்போதுமே அதிகமாக இருக்கும். அந்த வெயிலையும் சமாளித்து பேரிடர் மீட்பு படையினர் அதே போல வீரர்களும் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அந்த சவாலான பணியை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். தற்பொழுது ரயில்வே ஊழியர்கள் அந்த தண்டவாளத்தை சரி செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். ரயில்வே தண்டவாளத்திற்கு மேல் செல்லக்கூடிய அந்த உயர்களை அவர்கள் அமைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு ரயிலை விட்டு சோதனை ஓட்டம் செய்வார்கள். சோதனை ஓட்டம் முடிந்த பிறகு 3:30 மணிக்கு திருவள்ளூர் வழியாக முதல் ரயில் சேவை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அரக்கோணம் வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்து பிற்பகலில் தொடங்கும் என்றும் பிற்பகல் 3:15 மணிக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கும் எனவும் தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.